வணக்கம். வேளாண்மையும் வாழாண்மையும் எம் இரு கண்கள் என்று போற்றுகின்ற Narkudi வேளாளரின் பாவேந்தர் பிறந்த நாள் செய்தி. பாவேந்தர் பிறந்த நாள் இன்று, அதாவது இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இன்று பாவேந்தரின் நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளில் ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அகிலும் தேக்கும் அழியா குன்றம், அழகாய் முத்து குவியும் கடல்கள், முகிழும் செந்நெல்லும் முழங்கும் நன்செய், முல்லைக்காடு பூக்கும் நாடு என்று நம்முடைய தமிழ்நாட்டை நானிலமாக வர்ணிப்பது, வர்ணனை செய்வது தமிழரின் வழக்கம். பொதுவாகவே நானிலம், தமிழருக்கு ஒரு நல்லுலகத்தை நானிலம் என்று குறிப்பிடுவோம். அகிலும் தேக்கும் அழியா குன்றம் என்பது குறிஞ்சி, அழகாய் முத்து குவியும் கடல்கள் என்பது நெய்தல், முகிலும் செந்நெல்லும் முழங்கும் நன்செய் மருதம், முல்லைக்காடு பூக்கும் காடு பூக்கும் நாடு என்று இந்த முல்லை ஆகிய தமிழினுடைய குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் ஆகிய நானிலங்களை பற்றி தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார். நிலாவை பற்றி பாடுகிற பொழுது, நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலா என்று காட்டுகின்றாய் ஒளி ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொல்லையிலே வையம் சாமோ, வானச் சோலையிலே பூத்த தனிப்பூவோ நீதான் சொக்க வெள்ளி பார்க்குடமோ, காலை வந்த செம்பருதி கனல் மூழ்கி கடல் காலை வந்த செம்பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிரடைந்த ஒளிப்பிழம்பு என்று பாடுகிறார். வானமாகிய சோலை, அந்த சோலையில் விண்மீன்களாகிய பூக்கள் பூத்து கிடக்கின்றன. அதில் தன்னந்தனி பூவாகிய பெரும் தாமரை மலராக நிலா காட்சியளிக்கிறது என்று தன்னுடைய கவித்திறனை அங்கே காட்டுகிறார். அதே சூரியன் காலையில் கிழக்கில் எழுகிறான். உச்சி வேளையில் வருகிற பொழுது சுட்டு எரிக்கிறான். சுட்டெரிப்பதனால தான் அவனுக்கு சூரியன் என்று பெயர். இப்போவும் நாம் விட்ட வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு, தலைகாட்ட முடியாத அளவுக்கு வெயில் சுட்டு எரிக்கிறது. அந்த வெயிலின் கொடுமையை கண்ட கவிஞர் பாரதிதாசன் பாவேந்தன் சாயங்காலத்தில் மேற்கு திசையில் கடலில் மூழ்குகிறான் கதிரவன். அதே நேரத்தில் கீழ் திசையில் நிலவு மேலெழுகிறது. அப்போது அந்த கடலில் மூழ்கி மறைந்து உன்னுடைய வெப்பக்கனலை எல்லாம் மறைத்து கொண்டு குளிர்ச்சி அடைந்த ஒளிப்பிழம்பாக திகழ்கிறாய் என்று தன்னுடைய கவி நயத்தை பாவேந்தன் சுட்டி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல சொல்கிறான், வறுமை நிலையில் ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்க பானை நிறைய சோறை பார்க்குறாங்க. அந்த பார்க்கிற பொழுது அவங்களுக்கு ஏற்படுகிற இன்பத்தை, பானையார கணத்திருந்த வெண்சோறு காணும் இன்பம் கவிநிலவே உனை காணும் இன்பம்தானோ என்று பாடுகிறான்.
குடும்ப விளக்குன்னு ஒரு காவியம் பாவேந்தர் படைத்தது. தலைவன் தலைவி, அவர்களுக்கு பிறந்திருக்கிற பிறந்த குழந்தையை தலைவன் தூக்குவதற்கு ஆசைப்படுகிறான். அப்பொழுது தலைவி கூறுவதாக, குழநீர் தாமரை குழந்தையின் குழந்தையின் மெல்லுடல் அம்மலர் தண்டே அழகிய மெல்லுடல். குழநீர் தாமரை குழந்தையின் தலை, குழநீர் தாமரை குழந்தையின் தலை அம்மலர் தண்டே அழகிய மெல்லுடல் தண்டுடல் மலர்த்தலை தாங்குமாத்தான் என்று தலைவி கேட்கிறாள். அப்போ எப்படி குழந்தையை தூக்குவது? தலைவனுக்கு தலைவி சொல்லித் தருகிறாள். எப்படி என்றால், ஒரு வறியவள் ஒருத்தி இருக்கிறாள். அவள் பானையில் இருக்கிற சோற்றை எப்படி பாதுகாப்பாக தூக்குவாளோ அதை போல அந்த தண்டுடலையும் மலர்த்தலையும் சேர்த்து தூக்க வேண்டும் என்று தலைவி குறிப்பிடுகிறதாக பாடுகிறார். கேள்வியிலார் நெஞ்சம்போல் இருண்டு நீழும் வழக்குடையார் செல்வம் போல் மின்னி மாய்ந்து வன் பொருளை இழந்தான் போல் அதிர்ந்து பின் மழைக்கண்ணீர் ஊத்தது வான். வானத்தை போல இருண்டிருக்கிறது கேள்வி அறிவில்லாதவர்களுடைய உள்ளம் என்று தான் பாடுவது புலவர்கள் கவிஞர்களுடைய இயல்பு. அதாவது தெரிந்த ஒன்றை கொண்டு தெரியாத ஒன்றை உவமிப்பது, உவமையாக காட்டுவது புலவர்களுடைய வழக்கம். எடுத்துக்காட்டாக தாமரை போன்ற முகம், ஒரு அழகான முகம், அது நாம் ஓமிக்கப்படக்கூடிய பொருள். தாமரை நாம் அறிந்த ஒன்று. அப்போ அறிந்த ஒன்றை கொண்டு அந்த அழகான முகத்தை ஒப்பிடுவது, பொருளாக கொள்வது புலவர்களின் வழக்கம். ஆனால் இருண்ட வானத்தை உவமையாக கொண்டு அறிவில்லாதவருடைய உள்ளத்தை பொருளாக கொள்வதுதான் இயல்பு. ஆனால் இவர் புரட்சி கவிஞர் என்பதால் கேள்வி அறிவில்லாதவனுடைய நெஞ்சத்தைப் போல வானம் இருண்டது என்று குறிப்பிடுகிறார். அப்படி சொல்லலாமா, அப்படி ஓமிக்கலாமா அப்படின்னா, தொல்காப்பியத்தில் பொருளதிகாரம் இரநூற்றி எண்பத்தி நான்காவது நூற்பா, உவம இயலில் ஒன்பதாவது நூற்பால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொருளே உவமம் செய்தனர் மருள் அரு சிறப்பின் அஃது உவமாகும் உவமம் ஆகும். பொருளே உவமம் செய்தனர் மருள் அரு சிறப்பின் அஃது உவமம் ஆகும். ஒரு பொருளை உவமமாக கொண்டால் புலவர்கள் அதை உவமமாக கொள்ளலாம் என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். அதனால தான் அவர் எப்படி சொல்கிறாரு, கேள்வி அறிவில்லாதவனுடைய நெஞ்சத்தை போல வானம் இருண்டு மேகத்தால் இருண்டு இருக்கிறது. ஒருத்தன் வழக்குக்கு போகிறான், நடுவு அறமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போகிறான். அவனுடைய வழக்கு நீண்டுக்கிட்டே போகுது. அப்போ நீளும் வழக்குடையவனுடைய என்ன செய்கிறான், ஒவ்வொரு முறையும் பணத்தை செலவு பண்ணுறான். அதை போல் மின்னல் மின்னுதான், இவன் கையிலேருந்து எப்படி பணம் போகுதோ அதை போல் மின்னல் மின்னி மின்னி மாய்ந்து வன் பொருளை இழந்தான் போல் அதிர்ந்து. ஒரு வள்ளல்கிட்ட ஒருவன் நல்ல பெரும் பொருளை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறான். அந்த பொருளை இழந்தால் அவன் எப்படி அதிர்ந்து கூப்ப கூப்பாடு போடுவானோ அதை போல மேகம் இடிக்கிறதாம். பிறகு மழையாகிய கண்ணீரை உகுத்தது வான் என்று ஒரு இயற்கை காட்சியை நம் கண் முன்னால் இந்த தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய அந்த நூற்பாவின்படி நமக்கு எடுத்து காட்டுகிறார் பாவேந்தர் பாரதிதாசன். அது மட்டுமல்லாமல் நாம் இன்றைக்கு இறுதியாக பாவேந்தர் பிறந்த நாளில் நாம் மேற்கொள்ள வேண்டிய ஒன்று என்ன என்றால், சனாதனத்தை வேரறுத்து வர்ணாசிரம தர்மத்திற்கு முடிவு கட்டி திராவிடம் என்னும் மாயையிலிருந்து விடுபட்டு சைவத்தமிழை போற்றுவோம். முகத்தில் இருந்து பிறப்பதும் உண்டோ முட்டாளே, தோளில் இருந்து பிறப்பதும் உண்டோ தொழும்பனை, இடையில் இருந்து பிறப்பதும் உண்டோ எருமையே, காலில் இருந்து பிறப்பதும் உண்டோ கழுதையே, புழுகடா புகன்றவையெல்லாம் போக்கிடியே என்றான் புரட்சி கவிஞன் பாவேந்தன். அவர் எழுதிய ஒரு நூல், அந்த ஒரு காவியம், அதனுடைய பெயர் எதிர்பாராத முத்தம். ஒரு அருமையான காவியம். அதனுடைய முதல் தொகுதியில் பொன்முடி பூங்கோதை என்ற இருவனுடைய காதலை பற்றி குறிப்பிடுகிறார். இரண்டாம் தொகுதி முழுக்க முழுக்க குமரகுருபர சுவாமிகளுடைய அந்த காசியில் திருமடத்தை நிறுவுவதற்கு அவுரங்கசீப் என்ற முகலாய மன்னனிடத்தில் அவர் எப்படி அந்த திருமடத்தை நிறுவுவதற்கான இடத்தை பெற்றார், சைவத்தை எப்படி காசியில் நிலைநாட்டினார், தமிழின் மேன்மையை எப்படி பரப்பினார் என்பதை அந்த எதிர்பாராத முத்தம் எதிர்பாராத முத்தம் என்ற அந்த காவியத்தினுடைய இரண்டாம் தொகுதியில் ஒரு தமிழ் புலவன், சைவ புலவன் குமரகுருபர சுவாமிகளுடைய வீரத்தை, தமிழ் மரத்தை எடுத்து காட்டியிருக்கிறார். வீழட்டும் வருணாசிரம திராவிட மாயைகள், வாழட்டும் சைவமும் தமிழும், வள்ளுவர் செய் குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனு ஆதி, ஒரு குலத்துக்கு ஒரு நீதி. ஒரு குலத்துக்கு ஒரு நீதியை புகட்டுகின்ற மனு நீதியை ஏற்க மாட்டோம். நன்றி, வணக்கம்.